Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோமாவில் இருந்த அந்த அம்மா கண்ணை முழிச்சிடுச்சு இல்லையா? டாக்டர் கூப்பிட்டு இந்த பொண்ணு தான் உங்களோட உயிரையே காப்பாற்றி கோமாவில் இருந்த உங்களை ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு டாக்டர் சொன்ன உடனே அந்த அம்மா இளமதியை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இளமதி இருந்துக்கிட்டு என்னோட அசோக்கை கொன்னது யாருன்னு பார்த்த ஒரே சாட்சி நீங்கள் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கும் யாரும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இங்கே ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சே ஆகணும், அசோக்கை யார் கொன்னது? எனக்கு கோயிலில் கல்யாணம் நடக்க இருந்துச்சு, தாலி வாங்க வந்த அசோக்கு எப்படி அங்கே செத்து கிடந்தாரு, யார் கொன்னதுன்னு நீங்கள் தாம்மா சொல்லணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கமலாமாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் எல்லாமே இருக்குதாட்டுக்கு. ஸோ ஒரு முரட்டு ஆள் அவன் தான் வந்து துப்பாக்கியால் சுட்டான், நான் என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது யாரை காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பரமனை தான் காமிக்கிறாங்க. இது ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. பரமன் தான் வந்து அசோக்கை சுட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா சொல்லுது. ஆனால் பரமன் கையில் துப்பாக்கி இருந்துச்சு, ஆனால் அசோக்கை சுட்டதெல்லாம் நமக்கு காமிக்கவே இல்லை. இதில் என்ன சஸ்பென்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பரமன் வந்து அசோக்கை சுட்டிருக்க மாட்டாப்புல, அது வேற ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஸோ வேற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் நடந்திருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா பார்த்தது வந்து பரமனை தான். இதை சொல்லிட்டு அந்த அம்மா மறுபடியும் மயங்கிடுது. அந்த நேரம் பார்த்து வெளியில இருந்த பரம உள்ளார வராப்புல. ஃபர்ஸ்டே வந்திருந்தா கண்டிப்பாக இவன் தான் சுட்டான் அப்படின்னு இளமதி கிட்ட சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஆனால் என்ன, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. மயங்கினதுனால வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம பரமனே உள்ளார வராப்புல. ஸோ இளமதி இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பரமன் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லுது. இந்த அம்மா தான் அசோக்க சுட்ட பார்த்த ஒரே சாட்சி அப்படின்னு சொல்லி, கவலைப்படாத இளமதி, அந்த அம்மாவுக்கு மறுபடியும் விழிப்பு வரும், அவன் யாருன்னு மட்டும் தெரியும், அதுக்கப்புறம் அவனை பாரு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு நம்ம பரம வந்து வீர வசனம்லாம் பேசுகிறாப்புல. அது மட்டும் இல்லை, நேராக கோயிலுக்கு போய் பிள்ளையார்கிட்டயே வேண்டுறாப்புல, அவனை கண்ணில் மட்டும் எனக்கு காமி பிள்ளையாரு, நான் அவனை பிடிச்சி கொடுத்தேன்னா இளமதிக்கு என் மேலே காதல் வரும் அப்படின்னு சாமி கிட்ட வேறையா வேண்டிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம பரம. இந்த பக்கம் வீட்டுக்கு வந்த உடனே இந்த கலா மறுபடியும் வேலையை ஆரம்பிச்சிருச்சு. பரமா உனக்கு ஒரு நல்ல பொண்ணு பார்த்துருக்கேன், வா பொண்ணு பார்க்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்டா, என்னம்மா உங்களுக்கு தான் தெரியும்ல நான் இளமதியை விரும்புகிறேன்னு, அப்புறம் எதுக்கு நீங்கள் இன்னொரு பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னு வரவே முடியாது அப்படின்னு சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் இளமதி நேராக போய் இது வரைக்கும் மறைச்சி வச்சிருந்த உண்மையை அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்கிறாப்புல. அதாவது அசோக்கை கொன்னதை பார்த்த ஒரே சாட்சி அந்த அம்மா வந்து இது வரைக்கும் நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் உங்களுக்கு கூட தெரியாம. அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணை முழிச்சிட்டாங்க, யார் சுட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தேன்னு சொல்கிறாங்க, சீக்கிரமாகவே பிடிச்சி கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி இளமதி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்கமிங்கில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.